இன்றைய மன்னா. ஒரே நாளில் சிறைச்சாலையிலிருந்து சிங்காசனத்திற்கு. வேத வசனங்கள். ஆதியாகமம் நாற்பத்தொன்று நாற்பத்தொன்று. பின்னும் பார்வோன் யோசேப்பை நோக்கி, பார், எகிப்துதேசம் முழுமைக்கும் உன்னை அதிகாரியாக்கினேன் என்று சொல்லி. வசனம் நாற்பத்திரண்டு. பார்வோன் தன் கையில் போட்டிருந்த தன் முத்திரை மோதிரத்தை கழற்றி அதை யோசேப்பின் கையிலே போட்டு மெல்லிய வஸ்திரங்களை அவனுக்கு உடுத்தி பொன் சரப்பணியை அவன் கழுத்திலே தரித்து. அப்போஸ்தலர் நடபடிகள் இரண்டு முப்பத்தாறு. ஆகையால் நீங்கள் சிலுவையிலறைந்த இந்த இயேசுவை தேவன் கர்த்தரும் கிறிஸ்துவுமாக்கிவிட்டார் என்று இஸ்ரயேல் வீட்டார் யாவரும் உறுதியாக அறியக்கடவர்கள். ஊழியத்தின் வார்த்தைகள். யோசேப்பும் கிறிஸ்துவை அதிகாரத்துடன் சிங்காசனத்தில் அமர்த்தப்பட்ட ஒருவராக மாதிரியாக காட்டப்படுகிறார். யோசேப்பு சிறைச்சாலையிலிருந்து விடுவிக்கப்பட்ட அதே நாளில் எகிப்து தேசம் முழுவதற்கும் உண்மையான ஆட்சியாளராக அவர் சிங்காசனத்தில் அமர்த்தப்பட்டார். அதேபோல் கிறிஸ்து உயிர்த்தெழுப்பப்பட்ட பிறகு அவர் அதிகாரத்துடன் சிங்காசனத்தில் அமர்த்தப்பட்டார். பெந்தெகொஸ்தே நாளில் கர்த்தரை நிராகரித்த இஸ்ரவேலர்களிடம் அப்போஸ்தலன் பேதுரு, நீங்கள் நிராகரித்து சிலுவையில் அறைந்து கொன்றவரை தேவன் மரித்தோரிலிருந்து எழுப்பினார். அதுமட்டுமல்ல, தேவன் அவரை அனைவருக்கும் ஆண்டவராக ஆக்கியுள்ளார் என்று கூறுவது போல் தோன்றியது. இது கிறிஸ்துவின் சிங்காசனம் அமர்த்தப்படுதலை குறிக்கிறது. இது எவ்வளவு பெரிய விஷயம்! கிறிஸ்து சிங்காசனத்தில் அமர்த்தப்பட்டபோது அவர் மகிமை பெற்றார். எபிரேயர் இரண்டு முதல் ஒன்பது. இந்த விஷயத்தில் யோசேப்பும் கிறிஸ்துவை அடையாளப்படுத்துகிறார், ஏனெனில் அவர் சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்டபோது அவர் மகிமை பெற்றார். யோசேப்பை எதிர்ப்பவர்கள் அவரை விற்று அவரை இகழ்ந்தது மட்டுமல்லாமல் ஒரு சிறைச்சாலையில் தள்ளினார்கள். அவரை அங்கே வைத்தவர்கள் அவர் மிகவும் துயரப்படுவார் என்ற நோக்கத்துடன் அவ்வாறு செய்தனர். ஆனால் தேவன் அவரை உயர்த்தி சிங்காசனத்தில் அமர்த்தியது மட்டுமல்லாமல் அவருக்கு மகிமையையும் கொடுத்தார். அவர் மெல்லிய துணியால் உடுத்தப்பட்டது அவரது சகோதரர்களால் அவரது பல வண்ண அங்கியை கழற்றப்பட்டதற்கு நேர்மாறாக இருந்தது. மக்கள் அவரை இவ்வளவு அழகான ஆடைகளை அணிந்து பார்வோனின் தேரில் அமர்ந்திருப்பதைக் கண்டபோது, இங்கே ஒரு மனிதன் மகிமையில் இருப்பதை அவர்கள் உணர்ந்திருக்க வேண்டும். ஆமென்.